அதே போல இலங்கையிலும் அங்கே இருந்த புத்திஸ்ட் இயக்கத்தை, அங்கேயுள்ள அரசை, அங்கேயுள்ள பல நிறுவனங்களும் கார்ப்பரேட்டுகளும் எல்லாம் உண்மையில் பொருளாதார உதவியை செய்திருந்தனர். இந்த பொருளாதார உதவி விலகியதுதான் உட்பட வடகிழக்கில் உள்ள பல புத்திஸ்ட் மடங்கள் எல்லாம் தொய்வுற்று போனது, பலவும் மூடப்பட்டது உட்பட தலாய் லாமாவின் விஷயம் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய கஷ்டம். காரணம், இந்த நாடுகளிலிருந்து வரும் அனைவரும் மாறிவிட்டதால் அவர்களுக்கு நிதி இவர்கள் நிறுத்தினார்கள். இதன் மற்றொரு காரணம் என்னவென்றால், ஏன் இலங்கை நெருக்கடியில் இருந்தது என்பதே கொரியாவின் ஒரு ஆதரவு இல்லாமல் இருந்தது. நீங்கள் யோசிக்கவும், கொரியன் பொருளாதாரம் எவ்வளவு? கொரியன் பொருளாதாரம் என்று கூறினால் உலகின் 13வது மிகப்பெரிய பொருளாதாரம். புரிந்து கொள்ளுங்கள். அங்கே 5 கோடி 70 லட்சம் மக்கள் மட்டுமே உள்ளனர். அவர்களின் அளவு என்று கூறப்படும் பொருளாதாரம் 123 ட்ரில்லியன் ஆகும்.